உன் முகம் பார்த்தால் இதழ்கள் சிரிக்கிறதோ இல்லையோ, இதயம் நிச்சயமாய் சிரிக்கிறது. நீ பருகிய தேநீர் சுவை வேண்டி விண்ணப்பம் ஒலியற்ற மொழியில் பதில் கூறுவாயா? மழை கண்ட மயிலும் கோபம் தணிந்த அவளும் மயிர் கூச்செடுக்கும் காரணிக்கு சிறந்த உவமைகளே காதலிசம். அன்பே, நீ அருகில் இல்லா நேரத்தில் உன் நினைவுகள் எல்லாம் வரிசை கட்டி வழிமறக்கிறது. வழிபறி கொள்ளையன் போல் என்னை களவாட. கொஞ்சமாய் வெக்கப்படு, உன் சிவந்த கன்னம் கண்டு இரவும் சிவந்து விடப் போகிறது. ஏனோ விடியல் சற்று தாமதமாய் வரட்டும். காதல் கவிதை எழுத நினைக்கும் போதெல்லாம் காதலி முகம் நினைவு கொண்டு கவிதை மறக்கிறேன். அர்த்தமில்லா கவிதைகளுக்குள் அர்த்தமுள்ள நீ. இன்று எப்படி யோசித்தாலும் வரிகள் வரிசை அமைக்க மறுக்கின்றன. சிந்தனையில் உன் சித்து விளையாட்டு கண்ணே. கருமேக போர்வைக்குள் உறக்கம் கொண்ட நிலவாய் அவள். இரு விழிகள் போதாது, ஓராயிரம் விழிகள் கொண்டு விண்மீன்களாய் இரவு முழுவதும் அவளை ரசித்தபடி. விடிந்ததும் நான் ஆதவனாய், அவள் என்னுள் கரைந்த நிலவாய். திருட வந்த இடத்தில் திருடப்பட்டேன். தொலைந்தது உன்னிடம் என்று சொல்ல இதயத்தை விட்டு வந்துள்ளேன். முகவரி அறிந்து தபால் செய், காத்திருப்பேன். நீயும் உன் கம்மலும் என் பார்வைகள் அலைபாய்கிறது என்று கிண்டல் செய்கிறாய். உன் கம்மல்கள் எனக்கு எதிரியாகும் வரை நானும் உன் விழி வழியே. நான் இரவின் நாயகனும் அல்ல, நீ இரவின் நாயகியும் அல்ல. இருப்பினும் கதாபாத்திரம் ஏற்று நடந்தோம் கனவு இயக்குனரிடம். காத்திருப்பு பட்டியலில் நானும் சூரியனும் உன் வீட்டு வாசலில். உறக்கம் கலைந்து வரும் உன் விழிகளுக்கு யார் முதலில் சொந்தக்காரர்கள் என்னும் போட்டியில். எனக்கான கவிதை என்னுடன் உரையாடி கொண்டிருக்கும் இந்த இரவு கூட அழகுதான். எழுத்து பிழைகளை நீக்க முடியாமல் குழம்பி நிற்கிறேன். நான் வர்ணிப்பது உன்னை என மறந்து. உன் உதட்டு சாயத்தில் உறைந்து நிற்கும் என்னை உன் கண்மை கொண்டு விழிக்கச் செய்.